இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பிரம்மாண்ட இயக்குனர் shankar-உம் உலகநாயகன் Kamalhaasan-உம் இணைந்த indian 2 படத்தோட 3 நாட்கள் வசூல் விவரம் தான். ஏற்கனவே அந்த படத்தோட முதல் நாள் வசூல் விவரம், இரண்டாம் நாள் வசூல் விவரம் எல்லாத்தையும் சொல்லிட்டோம். இப்போது நேற்று சண்டே விடுமுறை நாள், இந்த indian 2 நேற்று வரைக்கும் எவ்வளவு உலகம் முழுக்க வசூல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துருவோம். இப்போது தமிழ்நாட்டில் இந்த படம் 36 கோடியே 50 லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. அடுத்ததாக ஆந்திர பிரதேசத்தில் 18 கோடியே 90 லட்சத்தை இந்த indian 2 வசூல் பண்ணியிருக்கு. அடுத்ததாக கர்நாடகாவில் இந்த படம் 7 கோடியே 40 லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. கேரளா மாநிலம் 4 கோடியே 30 லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. அடுத்ததாக ஹிந்தி திரையுலகம், அதுவும் சரி ரெஸ்ட் ஆஃப் இந்தியா என்று சொல்லப்படுகிற அந்த நார்த்தில் இருக்க எல்லாத்தையும் இன்க்ளூடு பண்ணி சொல்கிறோம், 5 கோடியே 5 லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. மொத்தமாக ஓவர்சீஸில் மட்டும் பல வெளிநாடுகள், யூகே, யூஎஸ், மற்ற வெளிநாடுகள் எல்லாத்தையும் சேர்த்து இந்த படம் 39 கோடியே 90 லட்சம், அதாவது ஓவராலாக 40 கோடி வச்சுக்கலாம் ஓவர்சீஸில். ஸோ இப்போ இந்த படம் 3 நாட்களில் 112 கோடியே 5 லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. ஸோ 3 நாட்கள் 112 கோடி வசூல். ஏகப்பட்ட நெகட்டிவ் ரிவ்யூஸ் இப்போ வரைக்கும் போயிட்டு தான் இருக்குது. ஸோ படம் ரிலீஸ் ஆன வெள்ளிக்கிழமை அன்றைக்கும் சரி, அடுத்தது சனி ஞாயிறு 2 நாட்கள் விடுமுறை நாட்கள். ஸோ இந்த 3 நாட்களில் இந்த படம் முழுக்க முழுக்க நெகட்டிவ் ரிவ்யூஸை மட்டும் சந்தித்து 112.5 கோடியை வசூல் பண்ணியிருக்கு. அதாவது 112 கோடியே 5 லட்சத்தை வசூல் பண்ணியிருக்குது. இப்போது இன்னையிலிருந்து எல்லாருக்கும் வேலை நாட்கள், அதாவது திங்கக்கிழமையிலேருந்து எல்லாத்துக்கும் வேலை நாட்கள் தான். ஸோ indian 2 படத்தோட வசூல் என்ன நிலவரத்தில் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதே சமயத்தில் ஃபேமிலி ஆடியன்ஸ் ஒரு பக்கம் இந்த படம் நல்லா தானே இருக்குது அப்படிங்கிற அபிப்பிராயத்தையும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதே சமயம் ஏற்கனவே இங்கே சொன்ன மாதிரி படத்துலேருந்து 20 நிமிடங்களை வந்து அவங்க கட் பண்ணிட்டாங்க. இப்போ படம் 3 மணி நேரம் கிடையாது, 2 மணி நேரம் 40 நிமிடங்கள் தான். ஸோ இது எந்த அளவுக்கு கை கொடுக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இனி வரும் நாட்களில் பார்ப்போம். ஸோ இப்போ indian 2 படத்தோட இந்த 3 நாட்களில் ஆன வசூலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.